வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. இன்னைக்கு நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில சென்னை Mylapore ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில், இந்த கோவிலை பத்தின ஒரு சின்ன ஹிஸ்டரி தாங்க பார்க்க போறோம். கபாலீஸ்வரர் கோயில் எப்படி இந்த கோயிலுக்கு கபாலீஸ்வரர் கோயில் அப்படின்னு பேர் வந்துச்சு, இங்க இருக்கிற சிவபெருமானை எதுக்கு கபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம், இந்த இடத்துக்கு எதுக்கு Mylapore அப்படின்னு பேர் வந்தது, இதை பத்தின எல்லா குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு எப்படி Mylapore அப்படின்னு பேர் வந்ததுன்னா, ஒரு வாட்டி பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட அறிவுரை சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்களாம். அப்ப ரொம்பவே ஆழ்ந்து அந்த அறிவுரையை கேட்டுட்டு இருக்கும் போது அங்க நடனமாடிக்கிட்டே தோகையை விரிச்சுக்கிட்டே ஒரு மயில் வந்ததாம். அப்ப பார்வதி தேவியோட கவனமும் செதற ஆரம்பிச்சுதான். அதை கவனிச்ச சிவபெருமான் பார்வதி தேவி மேல கோபம் கொண்டாராம். நான் இவ்ளோ இதுவா உனக்கு வந்து விளக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அந்த மயில் நடனம் ஆடுறத பாத்துட்டு இருக்கியா, அந்த மயிலாவே ஆயி போ அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துல போய் அந்த மயிலாவே ஆயிடு அப்படின்னு அவருக்கு சாபம் கொடுத்துடுறாராம் சிவபெருமான். அந்த சாபத்தினால மயிலா மாறுற பார்வதி தேவி அந்த சாப விமோச்சனத்துக்காக இந்த இடத்துக்கு வந்து சிவபெருமானை எண்ணி தவம் இருக்கிறாங்களா. சிவபெருமான வேண்டி அந்த சாப விமோச்சனத்துல இருந்து என்னை விடுபடு அப்படின்னு வேண்டாங்களாம். அப்ப சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி கற்பகவல்லி அப்படின்னு கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் கொடுக்குறாங்களாம். இந்த கோவில்ல தாயாரோட பேர் பாத்தீங்கன்னா கற்பகாம்பாள். சோ மயில் ரூபத்துல வந்து பார்வதி தேவி சிவபெருமானை இங்க வழிபட்டதுனால Mylapore அப்படின்னு இந்த தலத்தோட பேர் வந்துச்சு. மயிலோட ரூபத்துல வந்து இங்க வழிபட்டாங்க, அதனால Mylapore. இந்த ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் இன்னைக்குமே இந்த கோவில்ல வந்து செதுக்கி, இந்த கல்லுல செதுக்குவாங்க இல்லையா சிற்பங்களா, அந்த மாதிரி இந்த கோவிலோட தளத்துல இருக்கு. நீங்க இந்த கோவிலுக்கு போனாலுமே பார்க்கலாம். இன்னொன்னு, இந்த இருக்கிற இந்த சிவனுக்கு எப்படி கபாலீஸ்வரர் பேர் அப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மருக்கு 5 தலை இருந்துச்சாம். அந்த 5 தலை இருக்கிற பிரம்மர் என்ன பண்ணாரா, நான் தான் சிவபெருமானை விட பெரியவன், அதாவது ஆதியும் அவனே கடைசியும் அவனே சிவபெருமான், ஆனா அவனை விட நான் தான் பெரியவன் அப்படின்னு ஒரு அகம்பாவத்துல தெரிஞ்சிட்டு இருந்தாராம். அவரோட அகம்பாவத்தை அழிக்கணும் அப்படின்னு நினைச்ச சிவபெருமான் என்ன பண்ணாராம், நடுவுல இருக்கிற அந்த தலைய வந்து அப்படியே கிள்ளி எடுத்துட்டாராம். அந்த கபாலத்தை கிள்ளி எடுத்துட்டாராம். கபாலம் என்றது என்னன்னா தலை. அந்த தலை வந்து என்னையா அவர் கையில இருந்து கீழே விழலையா, அந்த கையிலேயே தான் இருந்துச்சா அந்த தலை. அப்போ வந்து பிரம்மர் என்ன பண்ணாரா, தான் நினைச்ச அந்த தவறு, நான் செஞ்ச அந்த தவறு, நான் வந்து அகம்பாவத்துல இப்படி இருந்திருக்க கூடாது, என் தலையவே வெட்டி எடுக்கிற அளவுக்கு இவர் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாராம். மன்னிப்பு கேட்டுட்டு என்னோட கபாலத்தை வந்து நீங்க சில காலம் ஏந்தி இருந்ததுனால, ஏன்னா அந்த கையிலேயே இருந்தது இல்லையா, ஏந்தி இருந்ததுனால உங்களை வந்து இங்க கபாலீஸ்வரர் அப்படின்னு எல்லாருமே அழைக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டாராம் அப்படின்னு முறையிட்டாருமா சிவபெருமான் கிட்ட பிரம்மதேவர். சிவபெருமானும் சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதான் இங்க இருக்கிற சிவபெருமான கபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த குளம் பாத்தீங்கன்னா, கோவிலும் இந்த குளமும் கிட்டத்தட்ட ஒரே சமமான அளவு உடையதுதான் இந்த குளம். சோ இதுதான் இந்த கபாலீஸ்வரர் கோவிலுக்கும் Mylapore அப்படின்ற தலத்துக்கும் உடைய சின்ன ஒரு ஹிஸ்டரி. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அன்டில் then, தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.